இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம பாரதி இருக்காங்களே, அவங்களுக்கு வந்து எல்லா உண்மையுமே வந்து தெரிஞ்சு போச்சு. ஆதி வந்து ஆப்ரேஷன் பண்ணிட்டாரு, இப்போ நம்மளை விட்டுட்டு போயிட்டாரு அப்படிங்கிற உண்மை வந்து பாரதிக்கு வந்து தெரிஞ்சு போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அது எப்படி என்னன்னு பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து அங்கிட்டிருந்து பாரதி வந்து வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து ஆதி வேறு அந்த இடத்துல இருக்காங்க. அதுக்குள்ளே வந்து லட்சுமி வந்து சொல்லிடுறாங்க, சரி தம்பி நாங்கள் கிளம்புறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரிம்மா பார்த்து போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் அனுப்பி வச்சிடுறாங்க. அங்கிட்டு பார்த்தா பாரதி வந்து ஏதோ ஒரு சாமான் வந்து பொருள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. அதை வந்து கையில் கொண்டு வராங்க. இதை கொண்டு போய் உள்ளே வச்சுட்டு வந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பாரதி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை பாரதி வேண்டாம், நாளை பின்ன வச்சுக்கிருவோம் வா, அவங்களுக்கு ஏதோ வேலை இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லி அந்த இடத்துல இருந்து பாரதியை வந்து லட்சுமி வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து வீட்டுக்கு கூட்டு வந்துடுறாங்க பாரதியை. கூட்டு வந்த உடனேயுமே வந்து லட்சுமி டேரெக்டாக வந்து நம்ம ஆண்டாள்கிட்ட வந்து தான் போகிறாங்க. ஏ என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, அங்கே வந்து ஆதி இருக்கார், என்னையவே யாரும் தெரியாத மாதிரி ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, தமிழையும் அப்படி தான் பார்த்துட்டு யாரும் தெரியாத மாதிரி பேசியிருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட சொல்லி அவர்கிட்ட பேசி தயவுசெய்து வந்து பாரதியையும் ஆதியையும் சேர்த்து வைக்கணும், அதை விட்டுப்புட்டு நீ இங்கே வர சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா அவர் வந்து முன்ன மாதிரி இல்லைம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற, நல்லா தான் இருக்கார், எப்பயும் போல தான் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா அவர் ஒரு ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டாருமா, அவர் கடந்த 4 வருஷத்தில் நடந்த எதுவுமே அவர் மைண்டில் வந்து இப்போ கிடையாது, அதனால தான் அப்படி ரியாக்ட் பண்ணியிருக்காரு தமிழை பார்த்துட்டு. அது மட்டும் இல்லாமல் உங்களையும் பார்த்துட்டு யாருன்னு அடையாளம் தெரியாமல் அவர் வந்து கேட்டுக்கிட்டு இருந்திருக்காரு. தயவுசெய்து வந்து புரிஞ்சுக்கோங்கம்மா, அவருக்கு இந்த உண்மையெல்லாம் நம்ம சொல்லி அவருக்கு தெரிய வந்துச்சுன்னா கடைசியில் பார்த்துக்கிட்டோம்னா அவர் வந்து உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிற மாதிரி வந்து டாக்டர்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால தான் எங்களுக்கும் தெரியும் அவர் எங்கே இருக்கார் என்னன்னு சொல்லிட்டு. நாங்கள் எதுக்கு உண்மையை சொல்லாமல் இருக்கோம், அவர் உயிரோடு இருக்கணும்ல, அவர் உயிரோடு இருந்தால் தானே தமிழும் ஆதியும் வந்து சேர முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏய் அவருக்கும் எல்லாமே மறந்து போச்சு, வெளிநாடு வேறு கிளம்ப போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இங்கே பார்த்தா பாரதி வந்து ஆதி வருவார்னு சொல்லிட்டு நம்பிக்கையாக இருந்துக்கிட்டு இருக்கா. கடைசியில் என்ன தாண்டி பண்ணுறது, எப்படி தாண்டி அவங்கள ஒன்று சேர்க்குறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தெரியலம்மா, அதான் முழிச்சுக்கிட்டு இருக்கோம், எப்படியாவது வந்து ஆதிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உடம்பு சரியான பிறகு அவருக்கு வந்து பழசை ஞாபகப்படுத்தலாம் சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னடி அவர் வெளிநாட்டு போயிட்டாருன்னா என்னடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி வந்து கேட்குறாங்க. எனக்கு அதாம்மா ஒன்றுமே புரியலை, பார்ப்போம், அதுக்குள்ளே வந்து ஏதாவது அந்த கடவுள் தான் நம்ம கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ஆண்டாள் வந்து சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பாரதி வந்து உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னடா இது, கடைசியில் பார்த்துக்கிட்டோம்னா ஆதி வந்து நம்மளை விட்டுட்டு போயிட்டாருன்னு தான் நினைக்கேன், அவர் வந்து நம்மளை ஏற்றுக்கிறவே இல்லை, கடைசி கொஞ்ச நாள் வந்து நம்மக்கிட்ட வந்து நடிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் பாரதி கைக்கு வந்து ஒரு லெட்ரு வருது. அதாவது போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக வந்து பாரதி அட்ரஸுக்கு வந்து ஒரு லெட்ரு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து பாரதியோட கைக்கு கிடைக்கிது. அதை வந்து ஓப்பன் பண்ணி படிக்காங்க. யார் அந்த லெட்ரு போட்டிருக்காங்கன்னு பார்த்தா ஆதி தான் போட்டிருக்காரு. ஆப்ரேஷன் பண்ண போகிற மொதல் நாள் வந்து அந்த லெட்டரை போட்டுட்டு தான் ஆப்ரேஷனே பண்ண போயிருக்காரு. அதில் வந்து எல்லா உண்மையுமே எழுதியிருக்காரு. அதை வந்து பாரதி வந்து படிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க.
சாரி பாரதி, என்னை மன்னிச்சிருங்க. நான் இப்போ எடுக்க போகிற முடிவு வந்து உங்களுக்கு வந்து பெரிய அதிர்ச்சியாக தான் இருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, என்னோட நிலைமையும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கே தெரியும் நான் வந்து எங்கள் அம்மாவை எந்த அளவுக்கு நேசித்தேன், எந்த அளவுக்கு எங்கள் அம்மா மேலே வந்து பாசம் வச்சுருந்தேன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். எங்கள் அம்மாவோட இழப்பு தான் நான் இந்த முடிவு எடுக்கிறதுக்கு காரணமாக இருந்துச்சு. அதை ஏன் உங்ககிட்ட சொல்லாமல் நான் வந்து இந்த முடிவு எடுக்கிறேன் அப்படின்னா, எங்கள் அம்மா இறந்ததுக்கு காரணமே நீங்கள் தான். உங்களை பார்த்தாலே வந்து எனக்கு எங்கள் அம்மாவோட ஞாபகமாக தான் வருது. அதனால் நம்ம ஏற்றுக்கிறவே முடியலை. எங்கள் அம்மா வந்து வேறு எது மூலியமாவது இந்த மாதிரி ஆயிருந்தால் கூட நான் வந்து மறந்து ஏற்றுக்கிட்டு வாழ்ந்திருப்பேன். ஆனால் இப்போ வந்து எங்கள் அம்மா போனதுக்கு காரணமே நீங்கள் தான் அப்படின்னு தெரிய வரும்போது உங்களை ஏற்றுக்கிட்டு என்னால் வாழ முடியல பாரதி, என்னை மன்னிச்சிடுங்க. இத்தனை நாளாக வந்து நீங்கள் எனக்கு வாழ்க்கையில் வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருந்திருக்கீங்க. நான் வந்து எவ்வளோ கோவப்பட்டாலும் சரி, நீங்கள் கோவப்பட்டாலும் சரி, ரெண்டு பேரும் சகிச்சுக்கிட்டு தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இனிமேல் வந்து உங்களை சகிச்சுக்கிட்டு என்னால் வாழ முடியாதுன்னு தோணுது. இப்போ கூட நான் உங்ககிட்ட சொல்லாமல் போயிருக்கலாம். இந்த லெட்டரை உங்களுக்கு நான் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் உங்களுக்கு போட்டேன். கரெக்டாக நான் ஆப்ரேஷன் பண்ணி உங்களை விட்டு போன பிறகு இந்த லெட்ரு வந்து உங்கள் கைக்கு வரும். நீங்கள் கடைசியில் வந்து நான் எங்கே போனேன், என்ன ஆனேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கடைசி வரைக்கும் இந்த உண்மை வந்து தெரியாமையே போயிடும். அதனால தான் இந்த லெட்டரை போட்டேன். லெட்டரை போட்டால் என்னை பற்றி எல்லா உண்மையுமே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். நீங்களும் வந்து சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினச்சி நான் நம்பி தான் வாழ்கிறேன். என் கூட சேர்ந்து நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு கஷ்டம்தான். தயவுசெய்து வந்து என்னை மறந்துடுங்க. இனிமேலாவது தமிழை நல்லபடியாக பார்த்துக்கோங்க, நல்லா வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரில் வந்து ரொம்ப எமோஷனாக எழுதியிருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் படித்து பார்க்காங்க. அங்கிட்டு பார்த்தா தமிழ் பக்கத்தில் நின்றுட்டு அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. பாரதி அதை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அந்த லெட்டரை விறுவிறுன்னு வந்து ஆண்டாளுக்கிட்ட கொண்டு போகிறாங்க. ஏ இங்கே பாருடி, ஆதி இப்படியெல்லாம் லெட்ரு எழுதி வச்சிருக்காருடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆண்டாளுக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஆண்டாள் வந்து அமைதியாகவே இருக்காங்க. ஏய் நான் உன்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடி இப்படி வந்து ரியாக்ட் பண்ணாமல் இருக்க, உனக்கு உண்மையை எதுவும் தெரியுமாடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாரதி என்னை மன்னிச்சிருடி, ஆதிக்கு நடந்த உண்மை எல்லாமே எனக்கு அழகருக்கு எல்லாத்துக்கும் தெரியும், உன்ட்ட தான் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்டி இப்படி பண்ணுறீங்க, அவருக்கு என்னாச்சு, உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே ஆண்டாள் வந்து உண்மையை சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவர் கடந்த 4 வருஷத்தில் உள்ள எல்லாத்தையுமே மறந்துட்டாருடி, இப்போ கூட அவர் எங்கே இருக்காருன்னு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்கே இருக்கார் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து கேட்குறாங்க. தெரியும்டி, ஆனால் உன்கிட்ட சொல்லலை, நீ போய் அவர்கிட்ட போய் ஏதாவது பழசை பற்றி பேச போய் அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பழசை பேசுனா உடம்பு சரியில்லாமல் போகுமா, என்னடி சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆமாடி அவர் உடம்புக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னதுனால தான் நம்ம வந்து அவர்கிட்ட வந்து பழசை எதையுமே ஞாபகப்படுத்தாமல் இருக்கோம், இல்லைன்னா வந்து உன்னை கூட்டு போய் அவர்கிட்ட பேசி சேர்த்து வைக்க தெரியாமையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ எங்கடி இருக்காரு அதை சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அவர் வேறு எங்கேயுமே இல்லை, நீ போய் சமைச்சல அந்த வீட்டில் தான் இருக்கார், நீ சமைச்சது கூட அவருக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே பாரதி வந்து பழசெல்லாம் யோசிச்சு பார்க்காங்க. அவங்க பாட்டு படித்தது, கடைசியில் வந்து தமிழை காப்பாற்றுனது, இவங்க மயக்க விழுகும்போது இவங்க தூக்கிட்டு வந்தது எல்லாமே ஆதி தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் தான் பாரதிக்கு வந்து உண்மையெல்லாம் தெரிய வருது. அதை நினச்சி அந்த இடத்துல ரொம்ப ஃபீல் பண்ணி கண் கலங்கி நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஆண்டாள் வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.